என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் சில விஷயத்தை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ மனதளவில் கஷ்டத்தில் இருக்கிறாய். உன் கஷ்டங்களை விலக்கவும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெருக்கி கொடுக்கவும் வந்திருக்கிறேன். என் வார்த்தைகளை இன்று தவற விட்டு விடாதே. கட்டாயமாக நான் சொல்வதை வரும் வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் ஒரு முறை செய். உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நாட்களும் நீ வேதனைப்படுவது இந்த வாராகி தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. வஞ்சகம் செய்து உன் வாழ்க்கையை வீணாக்கி வைத்து விட்டார்கள். எவரெல்லாம் நல்லவர்கள், எவரெல்லாம் வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்வார்கள், நம் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துவார்கள் என்று அப்பட்டமாக நம்பினாயோ அந்த நயவஞ்சகாரர்களெல்லாம் உன் வாழ்க்கையை இந்த நிலைமைக்கு புரட்டி போட்டு வைத்து விட்டார்கள். இதையெல்லாம் என் தங்க பிள்ளை பொறுத்து கொள்ள முடியாமல் மன வலிகளோடு ரணத்தோடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ அழாதே. நீ அழுதால் இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியாது. உன் மனவலி என்ன என்று எனக்கு புரியும். சில சூழ்ச்சிக்காரர்களால் நீ விரும்பிய உறவு கூட இப்பொழுது வெறுத்து கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் நம் வாழ்க்கை மாற்றுவார்கள் எண்ணிதானே நம் அன்பி வைத்தோம், பாசத்தை கொட்டினோம். ஆனால் இப்பொழுது அந்த பாசமே நமக்கு பகைமையாக மாறி நம்மையும் நம் மனதையும் உடலையும் இப்படி வருத்தி கொண்டு வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்ற எண்ணமும் உனக்குள் இருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் இந்த அன்பால் நீ படக்கூடிய வேதனை இந்த தாய்க்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் வாழ்க்கையை மாற்றி விடுவேன், வாழ்க்கையை உயர்த்தி விடுவேன், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் சரி செய்து கொடுப்பேன் என்று பல அன்பான வார்த்தைகளை அள்ளி வீசி உன் வாழ்க்கையை கெடுத்து விட்டார்கள். இன்று இன்று தாயே, என் வாழ்க்கையில் இப்படி நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேனே, இந்த நிலைக்கு இப்படி ஆளாகி இருக்கிறேனே, எனக்கு ஒரு வழி கிடைக்காதா, எனக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று நடுத்தெருவில் நிற்கக்கூடிய அளவிற்கு நம்பியவர்களெல்லாம் இப்படி செய்து விட்டார்களே என்று என் தங்க பிள்ளை மனம் குமுறி அழுகிறது. என் தங்க பிள்ளையே, நீ அழாதே. ஒவ்வொரு நாட்களும் சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் பகைமை யார், பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் யார், நீ நேசிக்கக்கூடிய உறவு யார் என்று நான் வந்தவுடனே தெரிய வைத்தேன். ஆனால் மற்றவர்களை முழுமையாக நம்பி நம்பி உன்னிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை, ஒரு சில விஷயத்தை அல்ல, பல விஷயத்தை என் தங்கப்பிள்ளை இழந்திருக்கிறது. ஆனால் எதுவும் தெரிஞ்சு செய்யவில்லை, தெரியாமல் செய்துவிட்டது. ஆனால் இந்த வாராகி தாயின் பிள்ளையானது இப்படி இருக்கக்கூடாது. ஏனென்றால் நீ அனைத்தையும் அறிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்களும் ஒரு சில நபர் உன்னை ஏமாற்றுவது கூட தெரியாமல் நீ கண்ணீர் விட்டு கதறும் பொழுது இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நீ கண்ணீர் விட்டு அழாதே என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நாட்களுக்கும் உனக்கு செய்த துரோகத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் அவர்கள் என்ன விதைத்தார்களோ அதை அறுவடை செய்வார்கள். ஆனால் உன்னுடைய நல்ல மனதிற்கு நான் உன்னை பள்ளத்தில் மற்றவர்கள் தள்ளிவிட்டாலும் என் கரம் கொண்டு உன்னை காப்பேன். கரம் கொண்டு மட்டும் காப்பது அல்ல, கடைசி வரை உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். அதனால் என்னை முழுமையாக நம்பு. என் மீது நீ கடுகளவு அன்பு வைத்தால் மலையளவு மாற்றத்தை இந்த வாராகி தாயானவள் செய்து கொடுப்பேன். என்னை தைரியமாக நம்பலாம். ஏன் தங்க பிள்ளையே, ஏன் மற்றவர்கள் மீது அன்பு வைத்து என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது? என்னை நம்பினால் உனக்கு அனைத்தும் கிடைக்குமா என்று சோதிக்கிறாயா? ஏங்கக்கூடிய மனதில் நீ இருக்கிறாய் என்று அறிவேன். ஆனால் என்னை நீ நம்பினால் உன் வாழ்க்கை மாறும். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், தயவு செய்து கேள். என்னை இந்த நாணயமாக உன் கையில் வைத்துக்கொள். இந்த நாணயமானது உன் வாழ்க்கை மட்டுமல்ல, உன்னுடைய எதிரிகள் செய்வினையில் இருந்து, பிரச்சனையில் இருந்து, கஷ்டத்தில் இருந்து, கடன் பிரச்சனையில் இருந்து உனக்கு என்ன விடுதலை வேண்டுமோ அந்த விடுதலை இந்த நாணயம் உனக்கு வழங்கும். அது மட்டும் அல்ல, உனக்கு நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று சில நாட்களாக அறிந்து கொள்ள முடியாமல், புரிந்து கொள்ள முடியாமல் கண்ணீர் வடிக்கிறாய். உதவி செய்கிறேன் என்று சொல்பவர்களுக்கெல்லாம் பணத்தை வீசுகிறாய். ஆனால் அவர்கள் அந்த இடத்தில் ஏமாற்றுகிறார்கள். ஒரு விதத்தில் நீ ஏமாறவில்லை, பல விதத்தில் ஏமாந்திருக்கிறாய். ஆனால் நாணயம், இந்த நாணயம் நீ கையில் கொண்டு செல்லும் பொழுது உன்னை எவராலும் ஏமாற்ற முடியாது. ஏமாந்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையே, இனிமேலாவது உஷாராக இரு. உஷாராக இருக்க வேண்டும் என்றால் இந்த நாணயத்தை உன்னுடனே வைத்துக்கொள். நான் உனக்கு கவசமாக காப்பாற்றுவேன். உனக்கு எந்த இடத்தில் நீ செல்கிறாயோ அந்த இடத்தில் உனக்கு நிச்சயமாக என்னுடைய அருளும் என்னுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். ஒரு படிப்பு சம்பந்தத்தில் இந்த விஷயத்தை எடுத்தும் பொழுது உன்னுடைய கையொப்பமானது தெளிவாக இருக்கிறது, உன்னுடைய செயலானது அப்படியே நிற்கிறது, படிப்பு அனைத்து விஷயங்களும் உனக்கு தெளிவாக புரிகிறது. அதனால் படிக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் இந்த நாணயத்தை கையில் வைத்து கொண்டு நீ தேர்வுகளை எழுதலாம். அதே போல் உனக்கு வேலை வாய்ப்பு வேண்டுமென்றால் இந்த வேலை வாய்ப்பு நேரத்தில் இந்த நாணயத்தை பாக்கெட்டிலோ பர்சிலோ கையில் வைத்துக்கொண்டு நீ வேலைக்கு செய்யும் பொழுது அந்த வேலை உனக்கு பிடித்தமானதாக மாறுகிறது, நிரந்தர தீர்வு கொடுக்கிறது. பண வருமானம் இல்லை என்று என் தங்க பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிறது. இந்த பண வருமானம் என்பது உனக்கு நிரந்தரமாக இருக்கும், அது உன் கையில் தங்கும் முதலில். அதனால்தான் இந்த நாணயத்தை உன்னுடனே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் இந்த நாணயமானது தேவைப்படுகிறது. ஏனென்றால் பல சூழ்ச்சிக்காரர்களிடம் இருந்து நீ தப்பிக்க வேண்டும். பல செய்வினைகள் இருந்து தப்பிக்க வேண்டும். பல எதிர்மறை எண்ணத்தோடு நீ இருக்கும் பொழுது இந்த எதிர்மறை எண்ணமெல்லாம் உன்னுடன் நெருங்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் மாற்றம் உண்டாக வேண்டும் என்றால் இந்த நாணயம் ஒவ்வொரு தங்க பிள்ளைகளிடம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளிடமும் இந்த நாணயம் இருக்க வேண்டும். கஷ்டம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, என்னால் வாங்க முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது. நான் சொல்வது போல நீ வழிபாடு செய்ய வேண்டும். ஏன் வழிபாடு செய்ய வேண்டும்? வழிபாடு செய்தால்தான் ஆன்மா சுத்தமாகும். ஆன்மா சுத்தமானால் உன் வாழ்க்கை மாறும். ஆனால் எனக்கு எதுவுமே மாறவில்லை, எதுவுமே கிடைக்கவில்லை, இன்னும் நான் கஷ்டத்திலே இருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தால் மட்டும் நம் வாழ்க்கை மாறுமா? மாறவே மாறாது என் தங்க பிள்ளையே. ஆனால் இந்த நாணயம் வாங்கும் பொழுது உன் வாழ்க்கை மாறுகிறது. எப்படி மாறுகிறது? ஒரு இடத்திற்கு செல்கிறாய், உன்னால் ஒரு சிறு மனிதனாக இருக்கும் பொழுது யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த நாணயம் உனக்கு ஒரு அறிகுறி கொடுக்கும். இவர் நல்லவர், இவர் கெட்டவர், இவரிடம் நீ பணம் கொடு, இவரிடம் நீ பணம் கொடுக்காதே, கொடுத்தால் ஏமாந்து விடுவாய் என்று அனைத்துமே புட்டு புட்டு தெல்ல தெளிவாக உனக்கு காட்டி கொடுத்து விடும். தெல்ல தெளிவாக காட்டி கொடுக்கும் பொழுது உன் பாதை சரியாக மாறுகிறது. பாதை சரியாக மாறினால் உன் பயணம் சீராக அமைகிறது. சீராக அமைந்தால் நீதான் வெற்றியான தங்கப்பிள்ளையாவாய். இதை தான் உனக்கு ஆரம்ப கட்டத்திலே இருந்து புரிய வைக்கிறேன். புரிந்து கொள் என் தங்கப்பிள்ளையே. வாழ்க்கை மாறவில்லை மாறவில்லை, எனக்கு எப்பொழுதுதான் மாறும் என்று அப்படியே அமர்ந்திருந்தால் வாழ்க்கை ஒன்று கூட மாறாது. நம் வாழ்க்கை மாற்ற வேண்டும், நம் வாழ்க்கை உயர வேண்டும், நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். சில விஷயத்தில் மாற வேண்டும் என்று நீ இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் வழிபடும் பொழுது உன் வாழ்க்கை உயர்கிறது, உன் வாழ்க்கை மாற்றம் உண்டாகிறது. மாறுமா மாறாதா என்றால் அப்படிதான் உன் எண்ணம் போல் வாழ்க்கை அமைகிறது. அதனால் புரிந்து கொண்டு உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு நீ பயன்பெறு. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி சொரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை. உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?